ஆறாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தின் லாஸ்ட் பா வசிக்குமா? கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார். ஆமென். தீர்க்க தரிசனமான ஒரு வார்த்தை. கர்த்தர் இம்மட்டுமாய் நம்மளோடு கூட இடைப்பட்ட இந்த வார்த்தைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்வோமா? நன்றி ஏசப்பா, நீர் என்னுடைய அழுகையின் சத்தத்தை கேட்டிருக்கிறீர். ஆமென், ஹல்லேலூயா. அவர் என்ன சத்தம்? நம்ம அழுகிற சத்தம் அவருக்கு நல்லா தெரியும். ஆமென். நம்ம அழுகைக்கு அவர்கிட்ட மதிப்பு இருக்கு.
மதிப்பு
மனுஷங்கிட்ட அதுக்கு மதிப்பு எந்த அளவு இருக்குன்னு சொல்ல நமக்கு முடியாது. என்ன சொல்லிடுவாங்க? எதுக்கு எடுத்தாலும் அழுகிற, உனக்கு அழுகை மட்டும்தான் தெரியும்னு சொல்லிடுவாங்க.
அழுகிற
ஆனால் இயலாமையின் வெளிப்பாடு அழுகை, முடியாமையின் அழி வெளிப்பாடு அழுகை, துக்கத்தின் வெளிப்பாடு அழுகை.
வெளிப்பாடு அழுகை, வெளிப்பாடு அழுகை, வெளிப்பாடு அழுகை.
அந்த அழுகைக்கு பின்னால என்ன இருக்கு?
பின்னால துயரங்கள்
எங்களுடைய துயரங்கள் இருக்கு. என்னால் ஒன்றும் செய்ய முடியாது. எத்தனை நேரம் சொல்லியிருக்கோம்ல, ஆண்டவரே எனக்கு அழ மட்டும்தான் தெரியும், என்னுடைய காரியங்கள்ல எனக்கு பலனா இருக்கிறது இந்த அழுகை மட்டும்தான்.
மட்டும்தான் தெரியும்.
கொஞ்ச நேரம் உங்ககிட்ட அழ வந்திருக்கிறேன்.
அழ வந்திருக்கு
எத்தனை நேரம் சொல்லியிருக்கோம் தெரியுமா?
சொல்லியிருக்கோம் தெரியும்.
ஆமென். தேவ பிள்ளைகள் எந்த மனிதரிடத்துல மனம் திறந்து அழுதுற மாட்டாங்க.
அழுகிற
சில நேரத்தில் உணர்ச்சி வசப்பட்டு கொஞ்சம் அழலாம். ஆனால் சத்தமிட்டு அழுகிற நேரம் அதுக்கு யாருக்கும் தெரியாது.
நேரம் யாருக்கும் தெரியாது.
சத்தமிட்டு சில நேரத்தில் அழுகுறோம் இல்லையா?
அழுகுறோம் இல்லையா?
எங்கே போய் சில யாருக்கும் தெரியாத இடத்துல போய் அழுகுறோம்.
இடத்துல போய் அழுகுறோம்,
ஆமென். வீட்டில் யாரும் இல்லாத இடத்துல போய் அழுகுறோம்.
இடத்துல போய்
துக்கம் வந்தால் சர்ச்சுக்கு வந்து ஓன்னு அழுவோம், அப்படி தானே? பாத்ரூமில் போய் அழுவோம்.
போய் அழுவோம்.
அந்த மாதிரி எங்களுடைய அழுகையின் சத்தம் அவர் சந்நிதிக்கு போய் ஏற்றுட்டு.
போய்
ஆமென், ஹல்லேலூயா. ரொம்ப வருஷமாக ஒரு விஷயத்துக்கு நான் அழுதுட்டு இருக்கிறேன், இதில் மாற்றம் இல்லைன்னு சொல்லி தொடர்ச்சியாக உங்களுக்கு அழுகையாக சில காரியங்கள் மாறாமல் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் இன்னைக்கு சொன்னார், உன்னுடைய அழுகையின் சத்தத்தை நான் கேட்டிருக்கிறேன். ஆமென், ஹல்லேலூயா. நம்ம ஆராதிக்கிற தெய்வம் நல்லவர். அவர் சொல்லியிருக்கார், உங்க இருதயம் கலங்காமல் இருப்பதாக. ஆமென். உங்க இருதயம் எப்படி இருக்கணும்? கலங்காம இருங்க, நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன்னு சொல்லியிருக்கிறார். மனுஷன் அங்கலாய்த்து விட்டு பார்ப்பாங்க. சில நேரத்தில் நம்ம அங்கலாய்க்கிறது என் காதிலே ரொம்ப நேரம் சொல்லியிருக்கிறாங்க சில மனிதர்கள். உங்க கஷ்டப்படுறதை நான் பார்க்கணும்னு சொல்லியிருக்கிற மனிதர்கள் என் வாழ்க்கையில நான் சந்திச்சிருக்கிறேன். நம்ம கஷ்டத்துல சந்தோஷப்படுற ஜனங்கள் ரொம்ப உண்டுங்க. நம்ம கஷ்டப்படும் போது சந்தோஷப்படுற ஜனங்கள் ரொம்ப உண்டு. ஆனால் அப்படிப்பட்ட ஜனங்களுக்கு முன்பாய் ஆண்டவர் நம்முடைய அழுகை சத்தத்தை கேட்டு எந்தெந்த காரியத்தெல்லாம் க காரியத்துக்காக நாங்கள் அழுகிறோமோ அந்தந்த காரியத்திலெல்லாம் ஒரு மாற்றத்தை, ஒரு வெற்றியை ஆண்டவர் நமக்கு கொடுக்க போதுமானவர். ஆமென், ஹல்லேலூயா. அது மேலுள்ளது ஆறாவது வசனத்தை பா வாசிங்க. என் பெருமூச்சினால் இளைத்து போனேன். சில நேரத்தில் சில துக்கங்கள் அதிகரிக்கும் போது என்ன ஆகுது தெரியுமா?
ஒரு நேரம் மூச்சு நல்லா இழுத்து விட்டா நல்லாயிருக்கும், அப்படி தானே? ரொம்ப நேரங்கள் நம்ம சொல்லியிருக்கிறோம், மூச்சு இழுத்து இழுத்து நம்ம விடுவோம். ஏன்னா நமக்கு வேற பலன் இல்லை, இருதயமே இல்லாத மாதிரி சில நேரத்தில் இருக்கும் நமக்கு. துக்கம் அதிகரிக்கும் போது அந்த நேரத்துலலாம் மூச்சு நின்றுமோ எனக்குன்னு இருக்குது, அந்த அளவில் துக்கம் இருக்கு. பெருமூச்சு மூச்சு உள்ளா உள்ள போய் அடைச்சி போயிருக்கும். அந்த நேரத்தில் பெருமூச்சு இழுத்து விடுவான். ஆனா அந்த பெருமூச்சின் சத்தம் தேவனுக்கு தெரியும். ஆமென். நீங்க விடுகிற பெருமூச்சின் சத்தம் யாருக்கு தெரியுதோ இல்லையா கவலைப்படாதீங்கங்க. உங்களை படைத்த தேவனுக்கு தெரியும் உங்களுடைய பெருமூச்சின் சத்தம். ஆமென். இஸ்ரவேல் ஜனங்கள் விட்ட பெருமூச்சின் சத்தம். ஆமென். சிறியவர்கள் தள்ளப்பட்டவர்கள் விடுக விடுகிற பெருமூச்சின் சத்தம் கர்த்தருக்கு நல்லாவே தெரியும். ஆமென். ஹல்லேலூயா. அதை கர்த்தர் நினைவு கூறுவார். நம்ம என்னென்ன விஷயத்துக்கு அழுதுருக்கிறோமோ நமக்கே மறந்து போயிருங்க. புரியுதா? டெய்லி இந்த உலகத்தில் பிரச்சனை போராட்டங்கள் உண்டு தான். ஆனால் நம்ம அழுத விஷயங்கள் எல்லாம் ஞாபக புஸ்தகத்தில் எழுதி வச்சிருக்கிறாரம்மா. என் பிள்ளை இந்த வருஷத்துக்கெல்லாம் அழுது, நம்ம கூட மறந்து போயிடும். எத்தனை விஷயத்துக்கு அழுதுருக்குறோம், அதுலேருந்து எல்லாத்துலேருந்து கர்த்தர் மீட்டு கொண்டு கொண்டு வந்துட்டாரா? ஆமென். இந்த காரியத்திலே ஒரு மாறுதல் கர்த்தருடைய கையில இருக்குங்க. அவருடைய கையிலிருந்து நமக்கு வர வேண்டிய மாறுதல் வரும், ஆசீர்வாதம் வரும், விடுதலை வரும், நன்மைகள் வரும். ஆமென். ஹல்லேலூயா. சொல்லுங்க, எல்லாமே என் ஏசப்பா கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இருக்கு. சொல்லுங்க, எல்லாமே என் குடும்பம், என் வாழ்க்கை, என் வாழ்க்கை ஆண்டவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. என் குடும்பம் ஆண்டவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கு. என் ஆவி, ஆத்மா, சரீரம் கர்த்தருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கு. எனக்கு ஆண்டவர் தந்திருக்கிற எல்லாமே அவர் கையிலேருந்து வந்தது தானே, அவர் கரத்தில் தானே வச்சிருக்கிறாரு, அவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே தானே இருக்கு. இதை திருடு திருடுறதுக்கு, இதை இல்லாம ஆக்குறதுக்கு எந்த மனிதராலேயோ எந்த எந்த பிசாசுனாலேயோ முடியாது. ஆமென். எந்த சூழ்நிலைகள் நமக்கு விரோதமாக இன்றைக்கு பிசாசு கொண்டு வந்திருந்தாலும் கூட ஆண்டவர் கட்டுப்பாட்டுக்குள்ளே நாங்கள் இருக்கிறதுனால ஆண்டவருடைய கை மிஞ்சி நமக்கு ஒன்றும் நடக்காது. சொல்லுங்க, ஏசப்பாவை கை மிஞ்சி என்ன நடந்தாலும் என் அப்பாகிட்ட போய் தான் வரணும். என்கிட்ட சொல்லுங்க, என் அப்பாட்ட போய் தான் என்கிட்ட வரணும். என் அப்பா எல்லாத்தையும் பார்த்துக்கிடுவார். எங்கள் அப்பா எனக்கு ஒரு நாளும் தீமையை நினைக்க மாட்டார். என் அப்பா நல்லவர். என் அப்பா எனக்கு நன்மை செய்திருக்கிறார். என் அப்பா எனக்காக உயிரை கொடுத்துருக்கிறார். அவர் எனக்காக வீடு ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறானா. ஆமே. அந்த வீட்டில் பசி இல்லைங்க, என்ன இல்லை, பசி இல்லை. ஒவ்வொரு நாளும் பசி இந்த உலகத்தில். ஏன்னா எங்கள் அப்பா கொடுக்குற வீட்டில் பசி இல்லை, பட்டினி இல்லை, கண்ணீர் இல்லை. நம்ம கண்ணீரெல்லாம் தொடச்சி போட்டுருவார். ஆமேன், ஹல்லேலூயா. அவருடைய பெருமூச்சியுடைய சத்தத்தை கேட்டிருக்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. ஒரே ஒரு பாடலுடைய வரி நம்ம பாடுவோமா? ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே அப்போ இந்த நாள் முதல் கொண்டு என்னுடைய பெருமூச்சின் சத்தத்தை கேட்டிருக்கிற நீங்கள் என்னோடு கூட பேசணும். ஆமேன். ஒவ்வொரு நாளும் என்னோடு கூட இடைபடணும். ஆமேன். சொல்லுவோமா? பேசும் என்னோடு பேசும் ஏசப்பா, என்னோடு பேசும், பேசும் என்னோடு பேசும் ஏசப்பா, என்னோடு பேசும். நீர் வேண்டும், நீரே வேண்டும் இயேசுவே, எனக்கு நீரே வேண்டும். நீர் வேண்டும், நீரே வேண்டும் இயேசுவே, எனக்கு நீரே வேண்டும். பேசும் என்னோடு பேசும் ஏசப்பா, என்னோடு பேசும். ஆண்டவர்கிட்ட சொல்லணும், ஆண்டவரே என்னோடு கூட பேசுங்க, என் துக்கத்துக்கு ஒரு மாறுதலாக என்கிட்ட பேசுங்க, என் துக்கத்துக்கு காரணமாக இருக்கிற விஷயங்களெல்லாம் எனக்கு சொல்லிக் கொடுங்க. எப்படியும் இந்த சூழ்நிலை மாறி உங்களுக்காக மகிமையா ஒரு சாட்சி உள்ள வாழ்க்கை நான் வாழும்படிக்கு எனக்கு கிருபை பாராட்டுங்க. ஆமேன். மேலுள்ள வசனம் இருக்குது, உம்முடைய கிருபை நிமித்தம் என்னை ரட்சி. ஆமேன். ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் சொல்லுங்க, உம்முடைய கிருபை நிமித்தம் என்னை ரட்சிங்கப்பா. ஒவ்வொரு நாளும் உங்க கிருபை புதிது, ஒவ்வொரு நாளும் புதிய கிரு புதிய கிருபைனால என் குடும்பத்தை என் வாழ்க்கையும் நீர் சந்திக்கிறீர் என் ஆண்டவரே, உங்க கிருபை நிமித்தம் என்னை ரட்சி. ஆமேன். கர்த்தருடைய வார்த்தைகள் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.